வணக்கம். இன்னைக்கு நான் வாசிக்க போகும் சிறுகதை சண்பகப்பூ. எழுதியவர் திரு தி. ஜானகிராமன் அவர்கள். குடியிருக்கிற கிழவர் தந்தியை வாசித்து சொல்லிவிட்டு வெளவெளவென்று துவண்டு உட்கார்ந்து விட்டார். கோசலை அம்மாள் விழுந்த இடியை விடவேண்டிய இடத்தில் தள்ளுவதற்காக கிணற்றங்கரை பக்கம் ஓடினாள். அங்கே அந்த பெண் குளித்துக் கொண்டிருந்தது. நெருப்புக்கு வடிவு கொடுத்தாற்போல் இருந்த உடலில் தகதகப்பின் மீது ஒட்டியும் ஒட்டாமலும் செப்பினின்றும் ஒழுகிய நீர் வழிந்து ஓடிற்று. பந்தாக சுருட்டி பின்னந்தலையில் செருகப்பட்டிருந்த பின்னலில் வெல்வெட்டு சிவப்பு ரிப்பன் எழுந்து வளைந்து தொங்கியது. குஞ்சலமே, மஞ்சளை அப்பிக்கொண்டு முழிகரையே மகமாயி மாதிரி கரிய பூசி போட்டு போயிட்டானேடி பாவி, முடிச்ச முழுங்கி புட்டு போயிட்டானேடி பாவி பாவி. பெற்ற வயிற்றிலிருந்து பீறின அலறல் தொண்டை கட்டியை அறுத்து எழுந்தது. அம்மா அம்மா! கூடத்திலிருந்து இதை பார்த்து கொண்டிருந்த கிழவர், இரத்த பூவடி அது, இரத்த பூ, சண்பகப்பூ மூந்தால் மூக்கில் ரத்தம் கொட்டும், அதான் மண்ணாய் போயிட்டான் என்று மனைவியை பார்த்து சொன்னார். இந்த வார்த்தையை சொன்ன பிறகுதான் பிரமிப்பில் ஏறி நின்ற சோகத்தின் அதிர்ச்சி கண்ணீராக கரைந்தது. விசிக்க ஆரம்பித்து வாயை மூட முடியாமல் விட்டு கதறினார். ஈரம் சொட்ட சொட்ட பெண்ணை கூடத்திற்கு அழைத்து வந்தார்கள். அடுத்த வீடுகள் அமங்கலியும் சுமங்கலியுமாக திரண்டு விட்டன. பெண்ணை நடுவில் போட்டு சுற்றி உட்கார்ந்து விட்டார்கள். கிழவர் தலை தூக்கி பார்த்தார். பெண்ணின் பின்னல் அவிழ்ந்து அலங்கோலமாக கண்ணையும் மூக்கையும் மறைத்து விழுந்திருந்தது. அதிர்ந்தவர்களும் அனுபவஸ்தர்களும் கலந்து எழுப்பிய குரல்களும் ஆலிங்கனங்களும் நடுவில் பெண்ணின் குரலும் முகமும் புதைந்து போயிருந்தன. சண்பக பூவோடி நீ கம்முனு மனத்தையோடி மூந்து பார்க்கிறேன்னு மூக்குல வச்சு மண்ணில் புதைத்தானே, உன்னை மண்ணில் புதைச்சானே என்று கிழவர் மனைவி அதிர்ச்சி நிலையை கடந்து சம்பிரதாயத்துடன் அழுதாள். கிழவர் மெதுவாக வாசல் திண்ணைக்கு போய் சாய்ந்து விட்டார். அரை மணிக்கு முன்னால் தானே 15ஆம் புலி ஆடிக்கொண்டிருந்தது. தாத்தாவை கட்டிவிட்டேன் கட்டிவிட்டேன் என்று கிடந்து கூத்தாடியதே, அரை மணி கூட ஆகவில்லையே, அதற்குள்ள இந்த விபரீதமா? 18 வயசு முடியவில்லை, குங்கும கிழவிகள் கட்டி புலம்பல் ஆகிவிட்டதே. பச்சை பெண் பெண்ணா அது? மண்ணில் பிறந்த பெண்ணும் ஆணும் முயங்கிய வடித்த மனுஷ்ய படைப்பா அது? கிழவர் வெகு நாளாக இந்த கேள்விகளை கேட்டுக்கொண்டது உண்டு. பதில் என்ன சொல்லிக் கொண்டோம் என்று அவர் நினைத்து பார்த்தார். குழப்பம்தான் மிஞ்சும். இந்த இளமை புதையலை எடுத்த தாயும் தந்தையும் விண்ணவள் மேனகையும் மன்னவன் விஸ்வாமித்திரனுமா? அதெல்லாம் ஒன்றுமில்லை. கோசலையம்மாள் எல்லா குடும்பத்திலும் காண்கிற நடுத்தர ஸ்திரீதான்.
வங்கரையாக இருக்க மாட்டாள். சப்பை மூக்கில்லை, சோழி மொழி இல்லை, நவகிரக பல்லில்லை, புசு புசுவென்று ஜாடி இடுப்பில்லை, தட்டு மூஞ்சி இல்லை, எண்ணெய் வழியும் மூஞ்சி இல்லை. அவ்வளவுதான். அவலட்சணம் கிடையாது. அழகு என்று சொல்லும்படியாக ஒன்றுமில்லை. மாநிறம். அவள் புருஷன் ராமையா இறந்தாரே, அவரும் அப்படிதான். குட்டை இல்லை, கரளை இல்லை, இரட்டை மண்டையோ பேரிக்காய் மண்டையோ இல்லை, கோட்டு கண்ணோ இரத்த மொழியோ இல்லை. இவ்வளவெல்லாம் எதற்கு? ஓஹோ என்று மாய்ந்து போகும்படியான அழகன் இல்லை. சற்று நின்று பார்க்க தேவையில்லாத எத்தனையோ ஆண்களில் ஒருவர். அவர்களுக்குத்தான் இந்த பெண் பிறந்தது. தேங்காய்க்கும் பூவன் பழத்திற்கும் நடுவில் நிற்கிற குத்து விளக்கை போல படைப்பின் எட்டாத மாற்றத்தை கண்டு வியந்து கொள்ளும் கிழம். காவியத்தில் அழகுக்கு பஞ்சமில்லை. ரம்பையும் அபரஞ்சியும் மலிந்து கிடக்கிற அந்த கும்பலில் சாமானியர்களே தென்படுவதில்லை. சாமுத்திரிகை சின்னங்களை 64 கூட விரிக்க முற்பட்டு விட்டார்கள் போல் இருக்கிறது காவிய நாயகிகள். ஆனால் மன்னார்குடி ஒற்றை தெருவில் ஒரு தாழ்ந்த வீட்டில் சாமானிய கோசலைக்கும் சாமானிய ராமையாவுக்கும் ஒரு புதையல். கிழவர் ஆச்சரியப்பட்டதில் வியப்பில்லை. தெம்புள்ள வீடுகளில் ஊட்டம் உண்டு. நடுத்தரம் கூட ஊட்டத்தில் பொலிவும் மெருகும் பெற்று எடுப்பாக நிற்கிறது. அங்கே அதுவும் இல்லை. ராமையா பள்ளிக்கூட வாத்தியார். அரைப்பட்டினி ஆரம்ப வாத்தியாரா இல்லாமல் LT வாத்தியாராக இருந்தாலும் 10ஆம் தேதிக்கு பிறகு கடன் இல்லாமல் வாழ்வதில்லை. செத்தும் போய்விட்டார். வைத்துவிட்டு போனது குழம்பு ரசத்திற்கு காணும். இருந்தும் பெண் ஜட்ஜி வீட்டு பெண் மாதிரி இருக்கிறதே என்று கிழவரின் மனைவி திகைப்பாள். கிழவருக்கு வேலை ஒன்றுமில்லை. பிள்ளைகள் சம்பாதித்து பணம் அனுப்புகிறார்கள். இங்கிலீஷ் நாவல், ராமாயணம், கீதை, குறள், வடுவூர் என்று அறிவை அவியல் உருவில் சேர்த்து கொண்டும் வெற்றிலையும் பொடியும் போட்டுக்கொண்டும் வேடிக்கை பேச்சிலும் எண்ணங்களிலும் காலம் கழிக்கிறது. கூட புதையலை கண்டு வியப்பது அவருக்கு முக்கியமான வேலை. பலனை நோக்கி செய்யாத நித்திய கடமை போல அவருக்கு ஆச்சரியப்படுவது தினசரி கடமை. மனதிற்கு வேலை வேண்டுமே. மலர்ந்து 2 நாளாக கொன்னை பூவை போல வெண்மையும் மஞ்சளும் ஒன்றி தகதகத்த நீரில் மிதந்த கருவிழியையும் வயசான துணிச்சலுடன் கண்ணார பார்த்து பூரித்து கொண்டிருந்தார். அது என்ன பெண்ணா? முகம் நிறைய கண், கண் நிறைய விழி, விழி நிறைய மர்மங்கள், உடல் நிறைய இளமை, இளமை நிறைய கூச்சம், கூச்சம் நிறைய இளமுறுவல், நெளிவு, நெளிவு நிறைய. இது பெண்ணா மனிதனாக பிறந்த ஒருவன் தன்னது என்று அனுபவிக்கப் போகிற பொருளா? கிழவருக்கு இந்த எண்ணம்தான் சகிக்க முடியவில்லை. லட்ச ரூபாய் லாட்டரி விழுந்த செய்தி கேட்டானாம் தோட்டி. ஹா என்று மாரடைத்து கீழே விழுந்து செத்தானாம். இந்த முழுமையை தனது என்று சொல்லிக்கொள்ள கொடுத்து வைத்தவன் இருக்கிறானா? அப்படித்தான் புருஷன் என்று சொல்லிக் கொண்டு வருகிறவனுக்கு இதை தொட்டு ஆள மனசு வருமா? தொட்டுவிட்டால்?
கல்யாணம் செய்யத்தான் போகிறார்கள். ரோஜா பூவை அரைத்து குல்கந்து தின்கிற நாசகார உலகத்தில் ஒருவன் இவளை வந்து தொட்டு ஆண்டு தாயாக்கி பாட்டியாக்கி எல்லோரையும் போல மனுஷியாக்கத்தான் போகிறான். தேயா இளமையும் தெவிட்டா கேலியும் கந்தர்வலோகத்தில்தான். கிழவருக்கு வருத்தம்தான் அந்த பெண் உலகம் தவறி பிறந்து விட்டதே என்று. கடைசியில் அதற்கும் கல்யாணமாகத்தான் ஆயிற்று. பெண் பார்க்க வந்தான் பையன். கூட தாயும் தகப்பனும் தமையனும் வந்தார்கள். தேவலை என்று தாயாரிடம் அடக்கமாக சொல்லி முகத்தில் நிரம்பி வழிந்த ஆவலை தேக்கிக் கொண்டான் பையன். ஒரு பிடி குட்டையாக இருக்கலாம், பரவாயில்லை என்று வழக்கத்தையும் மீறாமல் நொட்டை சொல் சொல்லி சம்மந்தி அம்மாள் தன்மையை காட்டிக்கொண்டாள் தாயார். தகப்பனார் தாயார் பேச்சை ரசிக்காமல் அதற்காக கோபித்துக் கொள்ளாமல் முகூர்த்தத்திற்கு நாள் பார்க்க சொன்னார். தமையன் கல்யாணமானவன். தம்பியை கண்டு பொறாமைப்படாதவாறு மனசை கடிந்து கொண்டான். இரட்டை நாடியாய் இருந்த பெண்டாட்டி கெட்டிக்காரி, இங்கிதம் தெரிந்தவள் என்ற ஆறுதலில் குறையை அமுக்கி சந்தோஷத்தை காட்டிக்கொண்டான். கிழவர் ஓடுகிற பாம்புக்கு கால் என்கிறவர். இந்த விசித்திரங்களை பார்த்து மகிழ்ந்தார். அதுதானே அவருக்கு வேலை. பாக்கு வெற்றிலை மாற்றிக்கொண்டார்கள். பந்தக்கால் முகூர்த்தம் செய்தார்கள். காவிப்பட்டை அடித்தார்கள். மேளம் கொட்டி தாலி கட்டியாகிவிட்டது. பையன் சுமார்தான், ஒல்லி, ஒடிந்துவிடும் உடல், கூணல், சராசரிக்கு குறைந்த புஷ்டி, நீல வகை, கை கால் மூஞ்சி விரல் மூக்கு எல்லாம் நீளம், சதை பற்று இல்லாதது. நீளத்தை இன்னும் நீட்டி காட்டியது. பாங்கியில் குமாஸ்தா வேலையாம் அவனுக்கு. பொருத்தம் சுமார்தான். எப்படி இருந்தால் என்ன, அதிர்ஷ்டக்காரன். கிழம் வைத்தறிச்சல் பட்டது. தன்னது என்று சொல்லிக்கொள்ள கொடுத்து வைத்தவன் இருக்கிறானா? இருக்கிறானே, கையை பிடித்து தனதாக்கி கொண்டு விட்டானே. பெண் புக்ககம் கிளம்பியது. கிழவரின் திருட்டுத்தனத்திற்கும் சாமர்த்தியத்திற்கும் ஈடு கொடுத்து கொண்டு 15ஆம் புலியும் சதுரங்கமும் ஆட இனி ஆள் கிடையாது. கிழவருக்கு வலது கை ஒடிந்து விட்டது. இதை பாரு, அவருக்கும் 15ஆம் புலி கற்றுக் கொடுக்கிறேன்னு சொல்லு. உன்கிட்ட கத்துக்க சங்கோஜப்பட்டார்னா எனக்கு ஒரு கார்டு எழுது, நான் வந்து 4 நாள் இருந்து சொல்லித்தரேன். காசு பணம் வேண்டாமா, உன் கையிலே அந்த 4 நாளைக்கு ரவா சொஜியும் வாழைக்காய் பஜ்ஜியும் உருண்டை கொட்டை காப்பியும் போட்டு கொடு போதும் என்று தெரிவித்துக் கொண்டார் கிழவர். இப்பவே வாங்கோ தாத்தா என்று தளதளப்புடன் வேடிக்கை பண்ணிவிட்டு வண்டில் ஏறிக்கொண்டது பெண். கிழவர் இந்த வாழ்க்கை ரயில் சிநேகத்தை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டே கலகலப்பை நாடி கடைத்தெரு பந்தலடியை பார்க்க நடந்தார்.
இதெல்லாம் நடந்து ஒரு வருஷம்தான் ஆயிருக்கும். நடுவில் 2 முறை பெண் வந்துவிட்டு போயிற்று. அது வந்த போதெல்லாம் தவிட்டு பீப்பாயில் கிடந்த 15ஆம் புலி பலகையை எடுத்து ஈரத்துணியால் துடைத்து சாக்கட்டிக்கோடு கிழித்து தயார் செய்து விடுவார் கிழவர். காலை காஃபியை சாப்பிட்டு விட்டு 2 பேரும் ஆட உட்காருவார்கள். 4 ஆட்டமாவது புலியை கட்டினால் தான் அவருக்கு எழுந்திருக்க கால் வரும். 10 மணிக்கு பின்னலை தூக்கி சுருட்டி பின்னந்தலையில் செருகிக் கொண்டு சோப்பு பெட்டியும் துண்டுமாக கிணற்றடிக்கு போவாள். சாப்பாடு ஆனதும் ஒரு 10 ஆட்டம். 2 பேரையும் கிளப்ப எங்காவது பட்டணம் கொள்ளை போனால்தான் உண்டு. இது 10-15 நாளைக்கு சிரிப்பும் கூத்துமாக நாடகம் ஆடிவிட்டு கடைசியில் கிழவரை பறக்க விட்டு விட்டு சென்று விடுவாள் அவள். பந்தலடியில் 4 நாள் வாசம் செய்யும் கிழம். இப்போது 3ஆம் தடவையாக புக்ககம் வந்திருக்கிறது பெண். வந்து 4 நாள் தான் ஆயிற்று. அரை மணிக்கு முன்னால் அவரோடு கர்வம் கட்டிக்கொண்டு 15ஆம் புலி ஆடிக்கொண்டிருந்தது. ஆட்டம் முடிந்து அது குளிக்க போனதும் அவர் சாப்பிட்டு கையலம்பி விட்டு வெற்றிலையை போட்டுக்கொண்டு அப்பாடா என்று துண்டை விரித்தார். 2 நிமிஷம் ஆகிறாது, வந்து விட்டான் சிகப்பு சைக்கிள்காரன். தலையில் ஓங்கி அடித்து விட்டு போய்விட்டான். அடுத்த வண்டியில் ஏறி பட்டணத்துக்கு போனார்கள் தாயும் பெண்ணும் சவத்தை பார்க்க. யாரோ அடுத்த தெருவில் இருந்து சொந்தக்காரன் அழைத்து போனார். கிழம் அழுதது. இது ஏன் பிறந்தது? இவ்வளவு அழகாக ஏன் பிறந்துச்சு? எதற்காக இத்தனை அழகு? நாசமாய் போகவா? கல்யாணம் ஏன் செய்து கொண்டது? சந்தியில் நிற்கவா? புருஷனை முழுங்கி விட்டது என்று தோசி பட்டம் கட்டிக்கொள்ளவா என்று கேள்விக்கு மேல் கேள்வியாக கேட்டுக்கொண்டது. எனக்கு அப்பொழுதே தெரியும், சண்பகப்பூவை மூந்து பார்த்தால் மூக்கில் ரத்தம் கொட்டும். வாசனையாது நெடி, அதை யார் தாங்க முடியும்? சாதாரணமாக இருந்தால் சரி, மோகினியை கட்டி கொண்டால் கபால மோட்சம்தான் தொலைந்தான் என்று பதிலும் சொல்லிக் கொண்டது. மனைவியை கூப்பிட்டு சொல்லிற்று, என்னடி, மனுஷ பிறவியாய் இருந்தால் மனுஷனுக்கு மாலை போட்டு சந்தோஷமாக வாழலாம். இதுதான் அக்னி மாதிரி இருக்கே தகதகன்னு. இப்படி ஒன்ன சிருஷ்டித்துப்பிட்டு மனுஷ காக்காய் கொத்திண்டு போறத பார்த்துண்டு பேசாம இருக்குமா தெய்வம்? பின்ன பிறந்து தொலைப்பானேன்? நம்ம எல்லாம் அசடா அடிக்க வேண்டாமா? தெய்வத்துக்கு அதை விட வேலை கிழிக்கிறதோ என்னமோ. மலையிலிருந்து உரட்டுறா போல உருட்டிப்பிட்டு நிக்கிறது அகமுடையானே துடைக்காளி என்று கிழவி சொன்னாள். நான் சொல்றது தாண்டி தத்துவம், அப்படியே இருக்கட்டும் என்று அழுத்து கொண்டாள் கிழவி. மறுநாளைக்கு மறுநாள் பெண்ணும் தாயும் திரும்பி வந்தார்கள். பையனுக்கு ஒரு நாள் ஜுரம் அடித்ததாம். பிரஞ்சை இழந்து கிடந்தானாம். மறுநாள் காலையில் முடிந்து விட்டதாம். பெண்ணை வாத்தியாரம்மா வேலைக்கு வாசிக்க வைக்கலாமா என்று கோசலை அம்மாள் யோசித்துக் கொண்டிருந்தாள். மாப்பிள்ளையின் தமையன் ஏற்பாடு செய்வதாக சொல்லியிருக்கிறானாம். 7ஆம் நாள் காலையில் 10 மணி இருக்கும். கிழவர் எங்கேயோ வெளியில் போய்விட்டு கால் அலம்புவதற்காக கிணற்றங்கரைக்கு போனார். அந்த பெண் தலையை இழைய சீவி பிடியில் அடங்கா பின்னலை பின்னந்தலையை எடுத்து செருகி சிவப்பு வெல்வெட்டு ரிப்பன் வளைந்து தொங்க மூஞ்சியில் சந்தன சோப்பை தேய்த்து குளித்துக் கொண்டிருந்தது. கல் மோதிரம் பூரித்த இடதுகை ஆள்காட்டியும் கட்டை விரலும் கண் எரிச்சலை வழித்துக் கொண்டிருந்தன. கிழவருக்கு திக்கென்றது. தலை நிமிராமல் காலை அலம்பிவிட்டு உள்ளே வந்தார். நெஞ்சு அடைத்துக் கொண்டது. சாப்பாடு கொள்ளவில்லை. சாதத்தை பிசைந்து கொண்டு கிழவியிடம் சொன்னார் மெதுவாக, துக்கம் பாராட்டக்கூடிய வயதாக இல்லை, குறைப்பட்டு போயெடுத்து பாரு என்று. என்ன செய்யறது, தலையெழுத்து. கொல்லையில பாத்தியோ இல்லையோ? என்ன என்னவா என்ன சொல்லட்டுமே, தெரிஞ்சுண்டு பதில் சொல்றியாக்கும்னு நினைச்சேன். போய் எட்டி பார்த்துட்டு வா. கிழவி எட்டி பார்த்து விட்டு வந்தாள். என்ன வாரல், என்ன சீவல், என்ன சோப்பு, நலங்குக்கு போக போறாப்புல நடக்கிறது என்று மலைத்து போய் முகவாயில் கை வைத்துக் கொண்டாள். விவரம் தெரியாத வயசுடி, தெய்வம் இருக்கே, அந்த முட்டாளைன்னா சொல்லணும். துக்கத்தை நினைச்சு கூட தெரியாத நெஞ்சில இருந்து தாலியை இழுத்து பிடுங்கிடுத்தே, அத சொல்லு. ரொம்ப அதிசயமா இருக்கு பேசுறது. ஒரே அப்பாவியான்னா அடிச்சாரது. விவரம் தெரியாத வயசான். இப்ப போன கார்த்திகைக்கு 19 முடிஞ்சித்து. நான் சுந்தரத்தையும் கமலியையும் பெத்தெடுத்த வயசு. விவரம் தெரியாத வயசான். கிழவியின் முதல் 2 குழந்தைகள் சுந்தரமும் கமலியும். கமலியை பிரசவிக்கும் போது 19 கூட ஆகவில்லை என்று கிழவி புள்ளி விவரம் கொடுத்தாள். தெரிஞ்சுண்டே செய்யறதுன்னு நினைக்கிறியா? அது என்னமோ ஒரே அப்பாவியாக ஆக்குறது எனக்கு வேண்டி இருக்கல. உலகம் தலைகீழ நிக்கிறது இப்பெல்லாம் என்றாள் கிழவி. சி, இந்த பீடையோட பேச வந்தோமே, நல்லது என்னைக்கு இது வாயில வந்தது என்று மனசிற்குள் சொல்லிக்கொண்டு மேலே பேசாமல் மோர் வரையில் சாப்பிட்டு எழுந்தார் கிழவர். குளித்துவிட்டு பனாரஸ் பச்சை புடவை கட்டிக்கொண்டு ஒன்றுமே நடக்காதது போல் பேசி செய்து கொண்டிருந்தது பெண். வாசனை தேங்காய் எண்ணெய் தடவி இழைய வாரின தலை, சந்தன சோப்பு தேய்த்த உடல், குங்குமம் இல்லாவிட்டால் என்ன, சுமங்கலிக்கே குங்கும பொட்டு கர்நாடகமாகிவிட்டதே. வெண்தாழை மாதிரி பளிச்சென்று கூடத்திற்கும் சமையல் உள்ளூருக்கும் நடந்து காரியம் செய்து கொண்டிருந்தது அது. காரியம் ஓய்ந்தபோது ஓட்டையும் சூனியத்தையும் வெறித்து பார்த்து உட்கார்ந்திருக்கவில்லை. புஸ்தகத்தை எடுத்து எழுத்தில் லயித்திருந்தது. கிழவர் பார்த்தார். கிழவியை பீடை பீடை என்று மனதிற்குள் வைத்தார். 8ஆம் நாள் போயிற்று, 9ஆம் நாள் போயிற்று. கூந்தல் சீவி பளபளத்தது. நுரையில் மூழ்கி முகம் ஒளிர்ந்தது. 10ஆம் நாள் பின்னலை அவிழ்த்து கூந்தலாக்கி அடித்துக்கொண்டு அழுதுவிட்டு போனார்கள். அன்று சாயங்காலமே பின்னல் கருணாகம் போல நீண்டு தொங்கி ஆடியது. அழுக்கை சோப்பு நுரை கழுவி விட்டது. இந்த குழந்தையை இப்படி அடித்து விட்டதே விதி என்று கிழத்தின் கண் அழுதது. கிழவிக்கு கிழத்தின் பார்வையும் பரிவும் வைத்தெரிச்சலை கிளப்பிவிட்டன.
நாட்கள் ஓடியது. 15ஆம் புலியும் ஆடுகளும் அழியாத பகையை மீண்டும் துவங்கிவிட்டன. 4ஆம் தேதி அவன் செத்துப்போன தேதி. ஒரு மாதம் முடிந்திருந்தது. அன்று மாப்பிள்ளையின் தமையன் கோசலை அம்மாளுக்கு கடிதம் எழுதியிருந்தான். பள்ளிக்கூடத்தில் சேர்க்க ஏற்பாடு ஆகிவிட்டதாம். 8ஆம் தேதி வந்து அழைத்து போவதாக எழுதியிருந்தான். சமுத்திரத்தில் பாய்கிற நதி பயிருக்கு பாயட்டுமே என்று சின்னஞ்சிறு முகங்கள் நிறைந்த பள்ளிக்கூடத்து அறையை கிழவர் மனக்கண் முன் கண்டார். முதல் இரவே பயணத்துக்கு ஏற்பாடெல்லாம் ஆகிவிட்டது. காலையில் மாப்பிள்ளையின் தமையன் வந்தான். ஐயா, நான் நினைக்கவே இல்லை இப்படி வரும்னு என்ற கிழம் மேலே பேச முடியாமல் கதறியது. சாப்பாடுநாதும் அவனிடம் சொல்லிற்று. வீட்டில் சாணி அள்ளிண்டு உட்காரணுமா? உங்க யோஜனை சஞ்சீவி மாதிரி இருக்கிறது எனக்கு. குழந்தைக்கு நல்ல வழியா வகுத்து கொடுங்கோ, சந்தோஷமா இருக்கட்டும். அது என் கடமை தாத்தா என்றான் அவன். பொழுது சாய்ந்ததும் ஒற்றை மாட்டு வண்டி வாசலில் வந்து நின்றது. கம்சலே, சந்தோஷமா இருக்கட்டும் டி பொண்ணு என்று விடை கொடுத்தாள் கிழவரின் மனைவி. பெண் வண்டியில் ஏறியது. முன்னால் இருந்த மூட்டையை நகர்த்தி ஏற இடம் பண்ணினான் அவன். நாணம் புன்னகை பூக்க பெண் வண்டியில் ஏறியது. தாயார் ஏறினாள். அவனும் ஏறி ஓரத்தில் ஒட்டி உட்கார்ந்து கொண்டான். போயிட்டு வரேன் தாத்தா. ஆஹா. வண்டி மறைந்தது. கிழவர் திண்ணையில் உட்கார்ந்து கொண்டார். கிழவி ஆளோடியில் நின்று சொன்னாள். ரத்த பூவான், எல்லா மூக்கும் ரத்தம் கொட்டாது. சண்பக பூவை மூந்து பார்த்தா என்ன சிரிப்பு, என்ன நெளிசல். அவள் அகமுடையான் உயிரோடு தான் இருக்கான், ஆதான் நெளியறது. குழந்தைய பார்க்கல. ஏ தோசி, உள்ளே போறையா இல்லையா என்று கிழவர் கபோதி கோபத்தில் அதட்டினார். கிழவியின் குறி தப்பாது என்பது அவர் அனுபவம். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.